அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் பத்தொன்பதாவது நாள் செய்யுள் பதினேழு. அழியக்கூடியவை பற்றி சொல்லுகிற செய்யுள். பொய்த்தல் இறுவாய நட்புகள் மெய்த்தாக மூத்தல் இறுவாய்த்து இளை நலம் தூக்கில் மிகுதி இறுவாய செல்வங்கள் தம் தம் தகுதி இறுவாய்த்து உயிர். நண்பர்கள் பொய் கூறுவதை இயல்பாக வைத்திருப்பாரானால் அந்த நட்பு நீண்ட நாளைக்கு நிலைக்காது. மூப்பு தோன்றுகிற போது இளமை அழிந்துவிடும். அளவுக்கு அதிகமான மிகையான செயல்களை, தகுதிக்கு மீறிய செயல்களை செய்கிற பொழுது செல்வம் அழிந்து போகும். வாழ்நாள் எல்லை முடிந்தவுடனே உயிரும் நம்மை விட்டு போய்விடும் என்று சொல்லுகிற செய்யுள். பொய் கூறுகிற நட்பு நீண்ட நாள் நிலைக்காது. மூப்பு வந்தவுடனேயே இளமை போய்விடும். அளவுக்கு அதிகமாக தகுதிக்கு மீறி செலவு செய்கிற போது செல்வம் அழிந்துவிடும். நமக்கு குறிப்பிட்ட காலம் வந்தவுடனே மரணம் சம்பவிக்கும் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். பொய்த்தல் இறுவாய நட்புகள் மெய்த்தாக மூத்தல் இறுவாய்த்து இளை நலம் தூக்கில் மிகுதி இறுவாய செல்வங்கள் தம் தம் தகுதி இறுவாய்த்து உயிர். நன்றி, வணக்கம்.